வணக்கம், வாழ்க வளமுடன். மகாகணபதியின் கிருபையினாலும் குரு கடாட்சத்தினாலும் அம்பாளின் பரம அனுகிரகத்தினாலும் ஸ்லோகம் நம்பர் நாற்பத்தி எட்டு. நிஷ்க்ரோதா குரோதசமனி நிர்லோபா லோபநாசினி நிஸ்சம்சயா சம்சயக்னி நிர்பவா பவநாசினி. நிஷ்க்ரோதா குரோதசமனி நிர்லோபா லோபநாசினி நிஸ்சம்சயா சம்சயக்னி நிர்பவா பவநாசினி. அம்பாள் நிஷ்க்ரோதா, குரோதம், குரோ கோபம் இல்லாதவள். கோபம்தான் குரோதமாக மாறுகின்றது இல்லையா? கோபத்தினுடைய உச்சகட்டம் தான் குரோதம். ஸோ அது அம்பாளுக்கு யாருக்கிட்டையும் வெறுப்பு இல்லாதனால எல்லாவரையும் சமமாக பாவிக்கக்கூடிய அந்த பிரம்ம சத்துவ குணத்தினால் அவளுக்கு என்ன கிடையாது, யாருக்கிட்டையும் வெறுப்புங்கிறது கிடையாது. ரெண்டாவது குரோதம், கோபம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டால், நம்ம ஆசைப்பட்ட ஒரு பொருள் நமக்கு கிடைக்காத போதோ, ஆர் நம்மக்கிட்ட நாம் இஷ்டப்பட்டு இருக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய பொருள் அதை யாராவது அபகரிக்கும் போது அவர்கள் மேல் வரக்கூடியது கோபம். அதுவே நம்ம கைக்கு திரும்ப கிடைக்காத போது குரோதமாக மாறுகின்றது. ஸோ அம்பாள் இங்கே கோபம் இல்லாதவள், குரோதம் இல்லாதவள். தேவி மகாத்மியம் துர்கா சப்தசதியில் பார்த்தோம்னாக்க அந்த துஷ்டர்களை நிகிரகிப்பதற்காக தேவி வந்து கோபத்தை வரவழைச்சுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தான் வறுமை வழிஞ்சு அங்கே அம்பாளுக்கு கோபம் இருக்குங்கிற மாதிரி சில புராண வரலாறுகள்லாம் உண்டு. அந்த இடத்துல என்னன்னு கேட்டாக்க, அந்த ஏ பிர்ஹதை ஜகதுபைதி சுகம் ததை தே குர்வந்து நாம நரகாய சிராய பாபம் சங்கிராம மிருத்யுமதிகம்ய திவம் பிரயாந்தோ மத்வேதி நூன மகிதான் வினிஹம்சி தேவி அப்படின்னு வரும். அம்பாள் அந்த துஷ்டர்களுக்கு நல்ல கதியை கொடுப்பதற்காக, அவர்களுடைய துஷ்டத்தனத்தை இல்லாமலாக்கி அவர்களுக்கு நல்ல கதியை கொடுப்பதற்காக தேவி கோபத்தை வரவழைத்து அவர்களை சம்ஹரித்தாள் அப்படின்னு வரக்கூடிய நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. தேவிக்கு அந்த டைமில் எதுக்காக கோபம், அதுவும் ஒரு நன்மைக்காகத்தான் அவளுடைய கோபம். மற்றபடி குரோதம் இல்லாதவள். அடுத்த நாமாவே நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆறு எதிரிகள், ஷட்வைரிகள்னு சொல்கிறோம். அந்த குரோதம், குரோத சமனி, காமமும் குரோதம் தான் ஒருத்தர் ஒரு சாதகனுக்கு முக்கியமான எதிரிகள், மனோநாசம் செய்யக்கூடிய சத்ருக்கள். அப்போ குரோதத்துடன் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், சத்காரியங்கள், தெய்வீக காரியங்கள் எல்லாமே எப்படி ஆகும் அப்படின்னா, மகனீரர் சொல்லக்கூடிய ஒரு ஒரு அருமையான உதாரணம் எதுன்னு கேட்டாக்க, அதாவது சூளையில் வச்சு சுடப்படாத பச்சை மண்ணாலான பானையில் தண்ணி பிடிச்சி வச்சா அது எப்படி போகுமோ அதுபோல் அவன் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் அவனுடைய தெய்வீக சக்தியும் நாசமாக்கிவிடும். எது? பக்தனுடைய குரோத அந்த குணம். அதனால் தேவி தன்னுடைய பக்தனுக்கு குரோதத்தை இல்லாமலாக்குகின்றாள். நிர்லோபா, லோபம்னாலே பேராசை.
அம்பாள்கிட்ட எல்லாமே இருக்கிறதுனால அவளுக்கு எது மேலேயும் ஆசையே கிடையாது. அப்புறம்னா பேராசை வர்றதுக்கு இல்லையா? இப்போ இந்த இடத்துல சுத்தமாக, அதாவது தன்னிலிருந்து அந்நியமாக வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளும் கிடையாது, அந்த காமம் குரோதம் கிடையாது. அப்படி அதற்கு ஈடான ஒரு குணம்தான் லோபமும். ஸோ தேவிக்கிட்ட இந்த பிரம்மத்திற்கே உரிய எல்லா நல்ல குணங்களும் இருப்பதால் அவளுக்கு பேராசை என்பதும் கிடையாது. ஏன்னா அவளே எப்பேற்பட்டவள், வாரி வழங்கக்கூடிய கருணை வள்ளல். அடுத்தது நாம நம்மளை பற்றி லோபநாசினி, நம்முடைய பேராசையை இல்லாமல் ஆக்குபவள் இல்லையா? நமக்கு தேவையோ தேவையற்றதோ, ஆனால் ஒரு ஒருத்தருடைய அந்தஸ்தோ அழகோ அறிவோ படிப்போ எல்லா காரியங்களும் மற்றவர்களை பார்த்து அதுபோல் நாமும் ஆக வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆசைப்பட்டு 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 அது பேராசையாக மாறுறது. ஆசை நிறைவேறாத போது அது ஆசைங்கிறது இந்த இடத்துல அட்டாச்மெண்ட் ராகம்னு வச்சுக்கலாம். நிறைவேறாத போது கோபமாக வருது, அதுவே இன்னும் கொஞ்சம் உச்சகட்டத்தில் போகும்போது குரோதமாக. இது எல்லாம் ஒன்றோட ஒன்று சங்கிலி பிணைப்பு போல் தொடர்பு உள்ளது. ஸோ அம்பாள் அந்த லோபத்தை இல்லாமல் ஆக்குகின்றாள். அப்படின்னா என்ன, நிறைய அந்த வாரி வழங்கக்கூடிய அந்த மனசு, தாராளமான மனசை கொடுத்து அந்த குணத்தை இல்லாமல் நாசம் செய்து விடுகின்றாள். நிச்சம்சயா, தேவி எந்த விதமான சந்தேகமும் இல்லாதவள். சந்தேகமற்றவள்னு டைரக்ட் மீனிங் பார்க்கலாம். ஏன்னா தேவியே குருவாக இருப்பதால் என்ன பண்ணுறா, ஏன்னா ஒருத்தருடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு தீர்த்து வைப்பவனுக்கு அதை விட எல்லாம் அறிந்த அந்த ஒரு அறிவு இருக்கணும் இல்லையா? அப்போது பிரம்மஞானம் உள்ள அந்த பிரம்மம் என்ன பண்ணுறது, மற்றவர்களுடைய சம்சயத்தை தான் தீர்த்து வைக்கின்றதே ஒழிந்து தேவிக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. தன்னிலிருந்து அந்நியமாக ஒரு பொருள் இருந்தால் தான் சந்தேகத்துக்கு இடம் வரும் இல்லையா? சம்சயம்னா என்னன்னு கேட்டால், ஏதாவது ஒன்று புத்தி வந்து ஒரு ஒரு காரியத்தை நிச்சயிக்கும் போது இன்னொரு மனசு என்ன சொல்லும், இல்லை இல்லை ஒரு வேளை இது நடக்காமல் போயிட்டா, ஒரு வேளை இது கிடைக்காம போயிட்டா, ஒரு வேளை இது வராமல் போயிட்டா அப்படின்னு எல்லாமே அந்த, ஏன்னா அதில் ஒரு மனசு சமாதானம் வேறப்படுத்திப்போம். இல்லை நல்லதும் கெட்டதும் ரெண்டுத்துக்கும் நம்ம தயாராக இருந்துக்கணும் இல்லையா? அப்படின்னா நம்ம மனசு எப்போவுமே நல்லதுக்கு தான் தயாராக இருக்கும், கெட்டது வந்ததுன்னா துவண்டு போயிடும். ஆனால் ஒரு பேச்சுக்கு அதையும் வேற சொல்லிப்போம். அப்படி எல்லா காரியத்திலும் ஒரு எதிர்மறையான ஒரு திங்கிங். அப்போது இந்த இடத்துல சம்சயக்னி அம்பாள் வந்து தன்னுடைய பக்தனாக தன்னுடைய சிஷ்யனாக இருக்கக்கூடிய அந்த பக்தனுடைய எல்லா விதமான சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கக்கூடியவள். அது நம்முடைய வாழ்க்கையில் அனுபவ அறிவாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நமக்கு நிறைய விஷயங்கள் யாருக்கிட்ட போய் கேட்கறது, கேட்டால் தான் நம்மளை பற்றி தப்பாக நினைப்பார்களோ, இது கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு அதுக்கே ஒரு சந்தேகம் வந்துடும். கேட்கலாமா கூடாதா, சந்தேகத்தை கேட்கறதுக்கும் அது கேட்கலாமா கூடாதா, நம்மளை பற்றி தப்பாக நினைப்பார்களா நல்லதாக நினைப்பார்களா, அதுக்கும் ஒரு சந்தேகம். அப்படி மனசில் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடிய இது போன்ற பல விஷயங்கள், பல பல விஷயங்கள் இருக்கும் வாழ்க்கையில். அப்போ எல்லாவற்றிற்கும் தேவியினுடைய சரணாரவிந்தங்களை சரணாகதி பண்ணிட்டோம் அப்படின்னா தேவி ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்முடைய குழப்பங்களை, கோவிலில் போவோம், யாரோ பேசிக்கிற ஒரு ஒரு கான்வர்சேஷன் நம்முடைய கேள்விக்கு பதிலாக இருக்கலாம் இல்லையா? ஒரு குழந்தை உட்காந்து ஒரு லெசன் படிக்கும், அதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஒரு மாரல் அது நம்முடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். அப்படி தன் பலவித ரூபத்தில் பலவிதமான சப்தம் மூலமாக நமக்கு நம்முடைய சந்தேகத்தை தீர்த்து வைப்பவள் நிர்பவா. பவம்னாலே பிறப்பு, உற்பத்தியார். தேவிக்கு எந்த விதமான, ஏன்னா ஆதி அந்தமற்றவள் இல்லையா? அவளுடைய மூலம் எதுன்னு இன்ன வரைக்கும் யாராலே கண்டுபிடிக்க முடியுமா? இல்லை எந்த காலத்தில் தேவி தோன்றினால்னு கண்டுபிடிக்குமான்னா ஒரு ஒரு யுகத்துக்கும் ஒரு அவதாரம் தான் இருக்குமே ஒழிஞ்சு அந்த மூலமாக இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி என்று சொல்லக்கூடியவள் எங்கே பிறந்தா, எங்கே எப்போ இருக்கா, எப்போ மறைவா அப்படின்னு கேட்க முடியுமானாக்கா அதற்கு விடையே கிடையாது. ஸோ பவம்ங்கிறது அதான் பிறந்த உயிர்கள் எல்லாம் இறந்து தான் தீர வேண்டும். அப்போ பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்புங்கிறதும் இருக்கும். அதை தான் சம்சாரம்னு சொல்கிறோம், பவம்னு சொல்கிறோம். அப்போது அந்த தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஆறு சக்கரம் போல் இருக்கக்கூடிய அந்த பவத்திற்கு அவள் அப்பாற்பட்டவள். அவளுக்கு என்ன கிடையாது, நாசம் கிடையாது இல்லையா? அடுத்த நாமாவே நம்மளை பற்றி சொல்லக்கூடியது பவநாசினி. நம்முடைய பரம் பவம் என்று சொல்ல சாரி பவம் என்று சொல்லக்கூடிய பிறப்பு இறப்பு அற்ற நிலையை நமக்கு தருகிற அமரத்துவம்னு சொல்கிறோம் இல்லையா? மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்லுவோம் தமிழில். அப்போ தேவியிடம் பக்தி கொண்டவர்கள் என்னவார்கள், தேவியாகவே மாறி போய்விடுகின்றார்கள். தன்னுடைய அந்த தன்மையையே அவள் தன் பக்தனுக்கு கொடுத்து விடுகின்றாள். பிறப்பு இறப்பு என்ற அந்த ஒரு சங்கிலி, அந்த ஒரு சைக்கிள்னு கூட வச்சுக்கலாம், அதிலிருந்து நம்மை விடுவிக்கின்றாள் பவநாசினி. அடுத்தது நாற்பத்தி ஒன்பது, நிர்விகல்பா நிராபாதா நிர்பேதா பேதநாசினி நிர்நாசா மிருத்யு மதனி நிஷ்கிரியா நிஷ்பரிக்ரகா. எல்லாமே தீர்க்கத்தில் எண்டாகக்கூடிய லெட்டர்ஸ், எல்லா இது வார்த்தைகளும் நாமாக்களும். அப்போ தேவி நிர்விகல்பா, நிர்விகல்பம் என்று சொல்லக்கூடியது கல்பம் அப்படின்னாக்க ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு என்ன சொல்லுவோம், சீராக ஒரே மாதிரி செய்யக்கூடிய ஒரு செயல்முறை. அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியது நிர்விகல்பம். இப்போது தேவியினுடைய அவள் ஏகமாக இருப்பதால் அவளிலிருந்து பிரிந்து ஆறு அந்நியமாக இருக்கக்கூடிய வேறுபட்ட பொருளாக இந்த லோகத்தில் எதுவும் இல்லாததால் ஒரே பொருள் ஒரே வேலை, அவ்வளோதான். இந்த இடத்துல விகல்பம் என்று சொல்லக்கூடியது நாம் பார்க்கக்கூடிய இந்த லோகம். இந்த லோகம்தான் நமக்கு பலவாக தெரியறது, நம்மளால் புரிஞ்சுக்க தெரியல. தேவி தான் அனைத்துக்குள்ளும் சைத்தன்யமாக இருக்குன்னு எல்லா கிரந்தங்களும் நமக்கு சொல்லி கொடுத்தாலும் நமக்கு என்ன மனசு என்ன பண்ண மாட்டேங்கிறது, நான் நான் தான், நீ நீ தான் இல்லையா? என் குழந்தை என் குழந்தை தான், உன் குழந்தை உன் குழந்தை தான். அந்த மாதிரி எல்லா விதத்திலும் நம்ம எல்லாம் எந்த எந்தோங்கிறோம் இல்லையா? ஒரு டூத் பேஸ்ட்டில் ஆரம்பித்து டூத் ப்ரஷ்ஷில் ஆரம்பித்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருளாகிற வரைக்கும் என்ன சொல்லுவோம், என்னுடையது எந்து எனக்கே உள்ளது அப்படிங்கிற அந்த ஒரு பாவம் இருக்கு இல்லையா? அப்போ விருப்பத்திற்கு மாறான அப்படின்னா திடீர் திடீர்னு மனசு என்ன பண்ணும், ஏதாவது ஆயிடுமோ ஆயிடுமோங்கிற அந்த பயத்திலேயே என்ன பண்ணும், அந்த விகல்ப எண்ணத்தை மனசில் தூண்டி விட்டுருமா. அப்படி அந்த நிர்விகல்பமாக அப்படின்னா அவ தேவிக்கு எந்த விதமான மாறாக உள்ளது எதுவுமே கிடையாது. அதனால் அவளுக்கு அந்த மாதிரி விருப்பத்திற்கு மாறாக நிகழ்வதற்கும் எதுவும் இல்லை. நிர்பா நிராபாதா, நிர் ப்ளஸ் ஆபாதா அப்படி பிரியும் மூணா ஒரே வா இதுதான் நாம தான் நிர் ஆபாதா. இப்போ எப்படின்னாக்க ஒன்று வேறொன்றாக தெரிவது. கயிறு கடந்தால் பாம்பாக தெரியும், பாம்பு கடந்தால் கயிறாக தெரியும். ஒரு கிழிஞ்சல் கடந்தால் அது வெள்ளியாக தெரியும், வெள்ளியை பார்த்தா கிழிஞ்சலாக தெரியும். அப்படி இதிலிருந்து எது உண்மையானதோ உண்மையை உண்மையாக தோன்ற செய்யாமல் அதை பலவிதமாக நாம் என்ன பண்ணுறோம், மனசில் ஒரு கல்பிதம் பண்ணிக்கிறோம் இல்லையா? அப்போது இந்த இடத்தில் எந்த கலக்கமும் இல்லாதவள், அம்பாளை தவிர வேறு ஒரு வஸ்து இந்த லோகத்தில் இல்லாததால் அவளுக்கு இதுபோல எந்த விதமான குழப்பமோ கலக்கமோ இல்லாதவள். நிர்பேதா. இதெல்லாம் இப்போ அம்பாளுக்கு இல்லை இல்லை நம்ம படிக்கிறதுங்கிறது ஒரு சிரேஷ்டமானது தான். ஆனாலும் இதெல்லாம் நமக்கு தெரியுமே அப்படின்னு நம்ம நினச்சோம்னாலும் அதன் உள்ளிருக்கக்கூடிய ரகசியம் என்னென்னா, உனக்குள் அதெல்லாம் இருக்குது, அதை நீ எப்படி சரி பண்ணிக்கணும். எப்படி சரி பண்ணிக்கணும்? சரணாகதி. தேவியை சரணடைந்த அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம், பாரதியாருடைய வாக்கு. அதுபோல தேவியினுடைய சரணாரவிந்தங்களை பஜிக்கும் போது இதுபோல் ஏற்படக்கூடிய கலக்கம், குழப்பம், சந்தேகம் அப்படின்னு எல்லா விதமான குணங்களும் ஒவ்வொன்றும் இல்லாமல் போகும். ஆர் அந்த சந்தேகப்படுவதற்கு இடமே இல்லாத அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை முறை மாறியிருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான ரகசியம். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நிர் ஆபாதா, நிராபாதானா அந்த கலக்கமில்லாத குழப்பமில்லாத புத்தியை உடையவள். நிர்பேதா. பேதம், பேதம் எப்போ வரும்? நான் வேற நீ வேறன்னு தன்னிலிருந்து வேறுபட்டதாக ஒன்றை பார்க்கும்போது அந்த பேதபாவமே வருது இல்லையா? தேவிதான் இங்கு தேவியாகவும் அனைத்து வஸ்துக்களிலும் அவளே என்ன சொல்லுவோம் உருமாறி இருப்பதால் அவளுக்கு எது கிடையாது, பேதமே கிடையாது. நான் தான் நீ. அதனால தான் நாம் நிறைய விஷயங்களை நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால் ஆனதை ட்ரை பண்ணுவோம். கடைசியில் தான் ஐயோ எனக்கு வேறு வழியே தெரியலையே அப்படின்னு எத்த தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லிட்டு நெய் விளக்கு போடுறதா, விளக்கெண்ணெய் விளக்கு போடுறதா, என்ன சொல்லுவோம், நல்லெண்ணெய் விளக்கு போடுறதான்னுட்டு யார் சொன்னாலும் அது பின்னாடி போய் கடைசியில் அம்மா எனக்கு வேறு வழியே தெரியலையே, ஏதாவது ஒன்று காமியே, ஏதாவது ஒரு எனக்கு வழி காமியேன்னு போய் விழறோம் பாருங்க. அது வரைக்கும் என்ன பண்ணுவாளாம் தேவி, நான் தானே அதுக்குள்ளேயும் இருக்கேன், அப்போ அதுக்கு எனக்குள்ள சாமர்த்தியம் எல்லாம் அதுக்கும் இருக்கும் இல்லையா, அப்போ நான் ஏன் அதில் தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவி என்ன பண்ணுவாளாம், ரொம்ப சைலண்ட்டாக இருந்துருவாளாம். ஸோ கடைசியில் இல்லை இது இதால் ஆக போகிறது கிடையாது, அதுதான் மன்னிக்கணும், அதுதான் எனக்கு எல்லாம் செஞ் அதாவது தெளிவான ஒரு வழியை காண்பிக்க வேண்டும்னு எப்போ போய் இது அது காலில் விழறதோ அப்போ தான் என்ன பண்ணுவாளாம், அப்போ சரி நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாம் ஏகம் சரணம் விரஜ, பகவத்கீதையிலையும் அதே வாக்கு தான், நீ என்ன என்கிட்ட சரணாகதி பண்ணிடு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார் இல்லையா? அதுபோல் இந்த இடத்தில் என்ன பண்ணுறா தேவி, நம்முடைய பேதத்தை சுத்தமாக இல்லாமல் ஆக்கிவிடுகின்றாள். நிர்நாசா, நாசம்னாலே முடிவு, அழிவு. ஒவ்வொரு ஜீவனும் பிறக்கிறது, வளர்றது, யௌவனம், அப்புறம் கொஞ்சம் மிட என்ன சொல்லுவோம், young age, middle age, old age, அப்படியே போய் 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 கடைசியில் மிருத்யு, நாசம். இப்போ தேவிக்கு இந்த விகாரங்களில், நமக்கு ஷட்விகாரம்னு பேர், ஆறு விதமான மாற்றங்கள். தேவிக்கு இந்த மாற்றம் எதுவும் இல்லாதனால் அவளை எப்படி இருக்கா, பரபிரம்ம ஸ்வரூபமாக விகாரங்கள் அற்ற நிலையில் அவளுக்கு நாசமும் கிடையாது. மிருத்யு மதனி, மிருத்யு மிருத்யுனாக்க தெரியும் நமக்கு, மரணம். பக்தர்களுக்கு மரணத்தை இல்லாமல் செய்பவள். ஆஹாஹா, ரொம்ப அருமையாக இருக்கே, ப அப்போ தேவியினுடைய பக்தனா நான் இருந்துட்டா எனக்கு இறப்புங்கிறதே கிடையாது அப்படின்னு கேட்டாக்க இந்த இடத்துல என்ன பண்ணுறா, அந்த மரணம் என்பது உன்னுடைய சரீரத்திற்கு மட்டும்தான், உன்னுடைய ஆத்மாவிற்கு இல்லை அப்படிங்கிற அந்த ஆத்மபோதத்தை, அந்த தத்துவ ஞானத்தை உணரச் செய்கின்றாள். பக்தனுடைய மனசுல புத்தியில அந்த அந்த ஒரு பீஜத்தை போட்டு அதை புரிஞ்சுக்க பண்றா. அப்போ எப்படி ஒரு தயிரை கடைந்து வெண்ணையை பிரித்து எடுக்கிறோமோ அதுபோல மரணம்ங்கிற அந்த பயத்தை போட்டு கடைஞ்சு பக்தர்களுடைய மனசில் தத்துவ ஞானத்தை, ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடியவள், ஆத்ம போதத்தை கொடுக்கக்கூடியவள். அபிராமிபட்டர் சொல்கிற மாதிரி ததியுரு மத்தில் சுழலுமெனாவி தளர்விலதோர் கது கதியுரு வண்ணம் கருது கண்டாய் அப்படிம்பார். அந்த மாதிரி போட்டு ஜனனம் மரணம் ஜனனம் மரணம்னு ஒரு பானைக்குள்ளே நம்மளை போட்டு கடையிறா. பிரபஞ்சம்ங்கிற ஒரு பானை, அதில் மத்து நம்முடைய உயிர் சக்தி, அதை போட்டு என்ன பண்ணுறா, ஜனனம் மரணம் ஜனனம் அப்படி மயிர் மத்து கடையிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இடத்துல அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவள் எது, மிருத்யுங்கிறது சரீரத்திற்கு மாத்திரம்தான். அப்போ மிருத்யுவுக்கு முன்னாடி, அதாவது இந்த இந்த ஜீவன் அப் அப்பாவனுடைய அம்மாவுடையும் அந்த பீஜத்தில் வர்றதுக்கு முன்னாடி இது எங்கே இருந்ததுன்னா அப்போவும் அதற்கு உயிர் இருந்தது இல்லையா, எங்கேயோ இருந்தது. அப்போ அது என்னைக்காவது இறக்கிறதான்னு கேட்டால் இறப்பதே கிடையாது. ஏன்னா அது வந்து எட்டர்னல், நித்தியமாக இருக்கக்கூடியது. ஆத்மா, அதாவது பரமாத்மாவின் ஒரு துளி தான் நாம் எல்லாரும். அப்போது இப்போ இந்த இந்த ஜென்மம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜீவன் எங்கே இருந்ததுன்னா அது சம்வேர் எல்ஸ், எங்கேயோ இருந்தது. அதை இந்த தாய்க்கும் இந்த தகப்பனுக்கும் கொண்டு போய் கொடுக்கணுங்கிறது நம்முடைய கர்ம வாசனை. அது மாதிரி இந்த குலத்தில் பிறக்கணும், இன்ன ஜாதியில் பிறக்கணும், இன்ன வர்க்கத்தில் பிறக்கணும், ஆணாக பிறக்கணும், பெண்ணாக பிறக்கணுங்கிறது எல்லாம் தேவியினுடைய இச்சை. அப்போது அந்த மிருத்யுங்கிறது உன்னுடைய சரீரத்திற்குத்தான், உன்னுடைய ஆத்மாவிற்கு கிடையாது. ஆத்மா அழிவதில்லை அப்படிங்கிற அந்த தத்துவ போதத்தை, அந்த பிரம்ம ஞானத்தை பகவான் பகவான் பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடியது. தேவி தன்னுடைய பக்தனுக்கு அதை புரிய வைக்கின்றாள். அப்போது பக்தன் என்ன பண்ணுறான்? இந்த பாவனையாலேயே அவன் தேவியாக மாறிவிடுகின்றான். அப்படின்னா நான் மரணத்தை கடந்த அந்த பெருவாழ்வு வாழ்வதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்கின்றான். நிஷ்கிரியா. நிஷ்கிரியானா கிரியையினாலே என்ன, அது அதனுடைய வினைக்கேற்ப ஒரு ஜீவன் ஏதோ ஒரு உடலில் புகுந்துக்கிறது. அது மனுஷனாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், அதாவது சிவபுராணத்தில் வர்ற மாதிரி புல்லாகி பூடாகி புழுவாய் பல்விருகமாயின்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு ஜீவனுக்குள்ளே ஏறிக்கிறது. ஏறிண்டு என்ன பண்ணுறது, இதை பண்ணணும், அதை பண்ணாத, இதை செய், அதை செய்யின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒவ்வொரு கிரியைகளை பண்ணி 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 அதனால் கர்மத்தை சேர்த்து அதனுடைய அந்த வினை பயன்கிறது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு இல்லையா? அப்போது இந்த இடத்துல அவளுக்கு ஏதாவது அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டால் அவளுக்கு எந்த விதமான செய்ய வேண்டியதுங்கிறது எதுவுமே கிடையாது. அம்பாளுக்கு எல்லாமே அவளுடைய சங்கல்ப மாத்திரத்தில் சம்பவிக்கக்கூடியது. நிஷ்கிரியா, அதனால் அவளுக்கு கிரியை இல்லாதனால் கர்மமும் இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் வரக்கூடியது. நிஷ்பரிகிரகா, பரிகிரகம்னா ஒரு அசிஸ்டன்ஸ்னு பேர். இப்போ ஒரு வீடுன்றதுன்னா ஹஸ்பண்டுக்கு உதவ மனைவி, மனைவிக்கு உதவுறதுக்கு ஹஸ்பண்ட். ஒரு ஒரு அலுவலகம்னு எடுத்துட்டோம்னாக்கா ஒரு மேலாளர், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸ். அதுபோல் நம்முடைய தேவைகளுக்கு அதாவது ஒரு ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ஹெல்ப் இல்லாமல் நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியுமானா முடியாது. அப்போ இந்த இடத்துல தேவிக்கு பரிகிரகம்னாக்கா எந்த விதமான இந்த படைத்தும் காத்தும் அழித்தும் அப்படிங்கிற எல்லா இதுக்கும் அவளுக்கு ஏதாவது அசிஸ்டன்ஸ் வேணுமான்னு கேட்டாக்கா எந்த விதமான உதவியும் யாருக்கிட்டேருந்து வேண்டாம். அவள்தான் எல்லாருக்கும் உதவி பண்ணுகிறாளே ஒழிய அவளுக்கு என்ன வேண்டாம், எந்த விதமான சுதந்திரமாக சங்கல்ப மாத்திரத்தில் எதையும் செய்யக்கூடியவள். அப்போ அவளுக்கு யாருடைய ஹெல்ப்பாது வேணும்னா கிடையாது. பரிகிரகமற்றவள். அறிவோம் அவளின் ஆயிரம் நாமங்களை, பணிவோம் அவள் திருப்பாதங்களை. நீங்கள் இந்த சேனலை அம்பாளுடைய பரம கிருபையினால் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். ஏன்னா இந்த நல்ல அம்பாளுடைய இது போல் இருக்கக்கூடிய தத்துவ போதங்கள் எல்லாருடைய மனசிலும் போய் அவரவர்களுடைய வாழ்க்கையும் எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணுங்கிற என்றைக்குமே பரார்த்தமாக செய்யக்கூடிய காரியங்களுக்கு பலன் ரொம்ப சீக்கிரம் கிடைக்கும். நம்ம நமக்கு சுயநலத்துக்காக வேண்டிக்கிற காரியத்துக்கு மெதுவாக தான் பலன் கிடைக்கும். அப்போ பொதுநலத்திற்காக எல்லா லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து. இப்போ எல்லாருக்கும் இந்த அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணுங்கிற உயர்ந்த ஒரு சங்கல்பத்தோட எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணணும். வாழ்க வளமுடன்.